தப்பு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் எத்தனை முறை ரோஸ் செடி வாங்கி வச்சாலும் உங்களால் ரோஸ் செடியை வளர்க்கவே முடியாதுங்க. கொக்கோ பீட்டை எடுத்து சாயில் மிக்ஸாக ரோஸ் செடிக்கு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு ரோஸ் செடியை வளர்க்குறதுக்கு ஜஸ்ட் ரெட் சாயிலும் கொஞ்சம் தொழு உரம் அப்படி இல்லைன்னா டிஏபி இருந்தால் மட்டுமே போதும். தயவு செஞ்சு கொக்கோ பீட் வந்து மிக்சிங்காக கொடுக்காதீங்க. ரோஸ் செடியோட ஈரத்தன்மையை வந்து தக்க வைக்கிறதுக்காக அது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் யாரும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொக்கோபீட் மக்க வைக்காமல் நிறைய பேர் போடுறாங்க. அதை வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து செடி டோட்டலாக டேமேஜ் பண்ணிடுங்க. இது மக்க வச்சு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மாதிரி பரப்பி வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மொட்டை மாடியில் செடி வளர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஈரப்பதத்தை வந்து ரோஸ் செடிக்கு தக்க வைக்கணும்னா மேலே ஒரு லேயராக மட்டும் போட்டு வைக்கலாமே தவிர மற்றபடி நீங்கள் சாயில் மிக்ஸாக யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. உற்பத்தி பண்ணி கொடுக்குறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தொழு உரம், டிஏபி, இதுக்கப்புறம் ரெட் சாயில், இது மூணு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கொக்கோபீட் யூஸ் பண்ணுறது இல்லை. எப்படி பிளான்டிங் பண்ணனா அப்படின்னு வீடியோ போடணும்னா மறக்காம கீழே கமெண்ட்.